ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம், பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த முறை எங்கட வேட்பாளர் இந்த முறை இனவாதம் பேசவே இயலாம், இனவாதம் என்ற சாமான விற்கலாம், ரைட்? அப்படியான ஒரு இதண்டா அந்த அறகலை நடந்ததால் நடந்துட்டு. இனி பேசுறது பொருளாதார கொள்கையை தான் பேசலும். பொருளாதார கொள்கைண்டா இந்த நாட்டில் எங்கட அணியில் இருக்கிற பொருளாதார நிபுணரை விட வேற எங்கேயும் மிகுதா? கபீர் ஹஷீம், ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரட்ன இவங்களை மிகச்ச யாரும் வேற எந்த பாட்டிலையும் மீறாங்களா? இல்லை.
இம்ரான் கான் பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு வந்த நேரத்தில் நாங்கள் சந்தித்த நேரத்தில் இம்ரான் கான் எங்களுக்கு சொன்னார், நான் இந்த காலையிலே கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி அவர்களை சந்தித்த நேரத்தில் நான் அவருக்கு ஒரு வேண்டுகோள் விட்டேன், முஸ்லிம் ஜனாதாக்களை அடக்கிறதுக்கு இடம் கொடுங்க. அந்த பேச்சுவார்த்தை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அலி ஷப்ரி அவர்கள் அவர் வந்தார். வந்து எங்கள் முன்னாலே இம்ரான் கான் அவர்களுக்கு கூறினார், ஜனாதிபதி அவர்கள் நீங்க சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கொண்டது. இவங்க என்னத்தை பேசுறார்? இவர் வந்து கோட்டாபே அரசாங்கத்தில் ஒரு அமைச்சராக இருந்து குறைந்தது கோட்டாபே ஏழாண்டு சொன்னா தன்னுடைய அமைச்சர் பதவியை போட்டுட்டு வர. அப்ப கோட்டாபே ராஜபக்சல அமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு இப்ப அவர் பதவியை போட்டு போனதுக்கு ஒரு இப்ப ரணில் விக்ரமசிங்கக்கு வக்காலு வாங்கி கொண்டிருக்கிறார்.